இயேசுவின் தாயான தூய மரியா பல பெயர்களால் கிறிஸ்தவர்களிடையே அறியப்படுகின்றார். இவர் ஆசி பெற்றவர், கன்னி, அன்னை என்ற பட்ட பெயர்களாலும் விடியற்காலத்தின் விண்மீன், கடலின் விண்மீன், விண்ணரசி, எங்கள் மகிழ்ச்சியின் காரணம் என்ற அடைமொழிகளாலும் கடவுளை ஏந்துபவர், முற்றிலும் தூயவர், இரக்கத்தின் அன்னை என்ற காரிய பெயர்களாலும் பெயர் சூட்டப்பட்டுள்ளது நம் அன்னைக்கு. நம் தாய்க்கு வழங்கும் இப்பெயர்கள் அனைத்தும் இயேசுவின் தாயான தூய மரியா என்னும் ஒரு நபரையே குறிக்கும். இப்பெயர்கள் புனிதர்களின் உறவு நிலையினை ஏற்கும் கத்தோலிக்க திருச்சபை, கிழக்கு மரபுவழி திருச்சபை, கிழக்கத்திய மரபுவழி திருச்சபை, ஆங்கிலிக்கம் முதலிய பல சபைகளில் பயன்படுத்தப்படுகின்றன.
பூலோகம் போற்றும் புதுமை தாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பூலோகம் போற்றும் புதுமை தாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பூலோகம் போற்றும் புதுமை தாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மாதாவே சரணம், உந்தன் பாதாரம் புவிக்காதாரம். கன்னி மாதாவே சரணம். மா பாவம் எம்மை மேவாமல், மா பாவம் எம்மை மேவாமல், காவாயே அருள் ஈவாயே. கன்னி மாதாவே சரணம். மாசில்ல மனமும் இயேசுவின் உள்ளமும் மாந்தரின் தவறால் நோயுற கண்டோம்.
மாசில்லா மனமும் இயேசுவின் உள்ளமும் மாந்தரின் தவறால் நோயுற கண்டோம். ஜெபம் செய்வோம் தினம் ஜெபமாலை சொல்வோம், ஜெபம் செய்வோம் தினம் ஜெபமாலை சொல்வோம், பாவத்திற்காக பரிகாரம் புரிவோம். மாதாவே சரணம், உந்தன் பாதாரம் புவிக்காதாரம், கன்னி மாதாவே சரணம்.
அலையொளிர் அருணனை அணிந்திடுமா மணிமுடி மாமரியே.
அலையொளிர் அருணனை அணிந்திடுமா மணிமுடி மாமரியே.